நயன்தாரா தொழில சரியா இருப்பாங்க அப்படின்னு நடிகர் ஜீவா தெரிவிச்சிருக்காரு. jiiva nayantara ஜோடி சேர்ந்து நடிச்ச திருநாள் படம் கடந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. jiiva nayantara ஜோடி ரசிகர்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. ஜீவா படத்துக்காக கடுமையா உழைச்சிருந்தது ஸ்கிரீன்ல பார்க்க முடிஞ்சது. இந்த நிலையில படத்தோட வெற்றி விழா சென்னையில இருக்க பிரசாந்த் லேப் ஸ்டுடியோ தியேட்டர்ல நடைபெற்றிருந்துச்சு. விழாவில் கலந்துகிட்டு பேசிய ஜீவா சொல்லும்போது, திருநாள் படம் ரொம்ப நல்லா ஓடுறதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு அப்படின்னும், இது என்னோட திரையுலக வாழ்வுல முக்கியமான படம் அப்படின்னும் சொல்லியிருந்தாரு. இயக்குனர் ராம்நாத் என்கிட்ட கதை சொல்லும் போதே இது உங்களுக்காகவே தச்ச சட்டை போல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கதையோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேட்கும் போதும் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. எந்த படத்துல நடிச்சாலும் அது நல்லா வரணும் அப்படின்னு தான் நான் நினைச்சு நடிப்பேன். படம் நல்லா வர கடுமையா கூட உழைப்பேன். திருநாள் படத்துக்காகவும் ரொம்பவும் கஷ்டப்பட்டு உழைச்சேன். நானும் நயன்தாராவும் ஈ படத்துல ஃபர்ஸ்ட் டைம் ஜோடி சேர்ந்து நடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் 9 வருஷம் கழிச்சு மறுபடியும் சேர்ந்து நடிச்சிருக்கோம். எங்களோட ஜோடிக்கு நல்ல வரவேற்பு கூட கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நானும் நயன்தாராவும் பொருத்தமான ஜோடி அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. என்னோட குடும்பத்தாருக்கு திருநாள் படம் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. எல்லாருக்கும் நயன்தாராவோட நடிச்சிருந்தது ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அவர் தொழில் ரீதியா ரொம்ப சரியா இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு நடிகர் ஜீவா.